எல்லா இடத்துலயும் பேச்சு இருக்கு. ஆனா இன்னைக்கு என் மருமக தான் நீங்க ஜெயிச்சுட்டு வருவீங்க அத்தைன்னு வாழ்த்தி என்னை அனுப்பி வச்சா. ஏன் மருமக ராசி இல்லாதவளா? எல்லாமே நாம பாக்குற பார்வையில தான் இருக்கு. என் பையன் இறந்து போனது ஒரு விபத்து. அதுக்கும் என் மருமகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இனிமே என் மருமக ராசி இல்லாதவங்கிற கண்ணோட்டத்துல பாக்குறத நீங்க மாத்திக்கோங்க. உங்களோட பல நாள் கஷ்டத்துக்கு என் மருமக ஒரு தீர்வு சொல்லிருக்கா. அவளோட அந்த அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பாருங்க. காலத்துக்கும் எனக்கு நன்றியோட இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த நன்றிய என் மருமகளுக்கு காட்டுங்க.
துளசி அம்மா, ரொம்ப நன்றிம்மா. நாச்சியார் அம்மாவுக்கு கொடுக்கிற மரியாதைய உங்களுக்கும் நாங்க கொடுப்போம்மா.
உங்க அருமை பெருமையில நிறைய பேசுவாங்க. இருந்தாலும் சில பேரு உங்களுக்கு படிப்பறிவு இல்லைங்கிறத ஒரு குறையா சொல்லுவாங்க. ஆனா நான் மனசார சொல்றேம்மா, படிச்சவங்க கூட இப்படி ஒரு பெரிய மனசோட யோசிக்க மாட்டாங்கம்மா. படிப்பு இல்லைங்கிறது உங்களுக்கு ஒரு குறையே இல்லைம்மா. எல்லாரும் உங்ககிட்ட படிக்க வேண்டியது நிறைய இருக்குமா.
தள்ளுங்க நாச்சியாரம்மா.
என்னப்பா?
ஐயா, வெளியூருக்காரங்க பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. அம்மாவை அழைச்சிட்டு வர சொன்னாங்க ஐயா.
பஞ்சாயத்தா?
ஆமாங்க ஐயா.
என்ன அபிராமி, இன்னைக்கு ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா?
இல்லங்க, இன்னைக்கு எந்த தாக்கலும் வரலையே.
நாகராஜ், என்னய்யா என்ன பஞ்சாயத்து? நீ பாட்டுக்குள்ள வந்துட்டு நாச்சியார் அம்மாவை திமிரா கூப்பிட்டுட்டு இருக்க. எவ்வளவு வேலை இருக்கு அவங்களுக்கு தெரியுமா? பஞ்சாயத்து பண்ண என்ன உடனே கிளம்ப முடியும்?
அதானே, அம்மாவுக்கு எவ்வளவு வேலை இருக்கு. முதல்ல அவங்க கிட்ட கேட்டுட்டு இல்ல பஞ்சாயத்தை கூட்டி இருக்கணும்.
ஐயா, பிராத விசாரிக்க நாச்சியார் அம்மாவை அழைச்சிட்டு வர சொல்லலைங்க. பிராதே நாச்சியார் அம்மா மேலதான் கொடுத்துருக்காங்க.
ஏங்க என்ன பேசுறீங்க? ஆ, நாச்சியாரம்மா மேல பிராதா? யார் கொடுத்தா?
சின்ன தம்பி.
என்னம்மா உங்க மேல பிராதுங்கிறாரு? முதல்ல நாள் வந்து இப்படி பேசிட்டே இருக்க கூடாது.
தம்பி, பஞ்சாயத்தார் தாக்கல் சொல்ல சொன்னாங்க, நான் வந்து சொல்றேன். இது என்னோட கடமை.
சின்ன தம்பி, நீ போ.
சின்ன தம்பி இப்படி வா.
என் மேல பிராது கொடுத்திருக்காங்களா? யாரு பிராது கொடுத்திருக்கா? என்னன்னு கொடுத்திருக்காங்க?
நாகராஜ், என்னப்பா யாரு பிராது கொடுத்திருக்கா? சிவகாமியா? ஓ, கோர்ட்ல தோத்தவொன்ன இங்க ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டாங்களோ?
இல்லைங்க ஐயா, சிவகாமி அம்மா பிராது கொடுக்கல. இந்த பொண்ணோட அப்பா அம்மா தான் நாச்சியார் அம்மா மேல பிராது கொடுத்துருக்காங்க.
என்னது, எங்க அப்பா அம்மா அத்தை மேல பிராது கொடுத்திருக்காங்களா?
ஆமாம்மா, உங்களை உங்க அப்பா அம்மா கூட நாச்சியார் அம்மா அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி பிராது கொடுத்துருக்காங்கம்மா.
ஏக்கா என்னக்கா இது, எதுக்குக்கா இப்படி யோசிக்கிறீங்க? ஏக்கா அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா அன்னைக்கே வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணை எங்க கூட அனுப்பி வைங்கன்னு கேட்டாங்க. அப்பவே அனுப்பி வச்சிருந்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்குமா?
ஆமா அண்ணி, நாங்க எல்லாருமே அவ்ளோ சொல்லியும் நீங்க தான் காதுலயே வாங்கிக்காம பேசுனீங்க. இப்ப பாருங்க, ஊருக்கே நியாயம் சொல்ற உங்களையே பஞ்சாயத்துல கை கட்டி நிக்க வைக்கிற மாதிரி ஒரு வேலைய பாத்துட்டாங்கல்ல. உங்களுக்கு இதெல்லாம் தேவையா அண்ணி?
ஆமாக்கா, இப்போ ஒண்ணு கெட்டு போகல. துளசிய நாம அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சிடலாம்க்கா. இல்லக்கா, இவள அனுப்பி வச்சுட்டா நீங்க போய் பஞ்சாயத்துல ஊருக்கு முன்னாடி நிக்க வேண்டியது இல்லல்ல.
அண்ணி, செண்பகம் சொல்றதும் சரின்னு தான் படுது. நீங்க பஞ்சாயத்துக்கு போகணும்னா தீர்ப்பு சொல்ல மட்டும்தான் போகணும். இப்படி உங்களை நிக்க வச்சு விசாரிக்கிறதெல்லாம் அதுக்கு நீங்க ஏன் அண்ணி இடம் கொடுக்கணும்? பேசாம அந்த பொண்ணை அப்ப வீட்டுக்கு அமுச்சு வச்சிடலாம்.
ஆ, துளசி, உன் முடிவு என்னங்கிறது தெரிஞ்சுக்க தான் அத்தை நினைக்கிறாங்க. சொல்லு, உன் முடிவு என்ன? இங்க பாரு துளசி, உங்க அப்பா அம்மா எங்க அத்தை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு வேலை பண்ணிருக்காங்க.
ம்.
உங்க அப்பா அம்மாவை நான் தப்பு சொல்லல. அவங்க பொண்ண அவங்க கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாமே சரிதான். ம், அதுக்காக என் அத்தை மேலேயே பிராது கொடுக்கலாமா?
ஆமா துளசி, எங்க நாச்சியார் அக்காக்குன்னு ஊருக்குள்ள எவ்வளவு மரியாதை இருக்கு தெரியுமா? இந்த குடும்பத்துக்குன்னு எவ்வளவு கௌரவம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் யோசிக்காம எப்படி உங்க அப்பா அம்மா இப்படி நடந்துக்கலாம்?
ம்,
இதெல்லாம் ரொம்ப தப்பு துளசி.
மாமா, கொஞ்சம் உங்க போனை கொடுக்க முடியுமா? எங்க அப்பாக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் மாமா. ஏன் இப்படி பண்ணாங்க நான் கேக்குறேன். அவங்கள வீட்டுக்கு போக சொல்லி சொல்றேன் மாமா.
அப்போ நீ இங்க இருந்து கிளம்ப மாட்ட இல்ல? விவரம் தாண்டி நீ இருக்கட்டும்.
கொடுங்க மாமா, போனை கொடுங்க, நான் பேசுறேன்.
ம், இந்தாம்மா.
இருங்க துளசி, உன் அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது நான் தான். நீ போய் ஓ ரூம்ல இரு. ஏங்க நீங்க வாங்க, நாம பஞ்சாயத்துக்கு கிளம்பலாம். ஊரே கூடி இருக்கிறப்போ நாம அவங்கள காக்க வைக்க கூடாது. வாங்க போலாம்.
என்னக்கா நீங்க நீங்க போய் பஞ்சாயத்துல நிக்க போறீங்களா? ஐயோ, எப்படிக்கா? இதெல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாது.
இத பாரு செண்பகம், துளசியோட அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னோட பொறுப்பு. அதே மாதிரி ஊர் பஞ்சாயத்துக்கும் நான் கட்டுப்படணும். இத்தனை நாள் நான் சொன்ன தீர்ப்ப ஊர் ஏத்துக்குச்சல்ல, அப்ப நானும் ஊர் கூடி இருக்கிறப்போ சபையை மதிக்கணும். அதுதான் முறை. நான் போய் தான் ஆகணும். இதனாலெல்லாம் ஏன் மரியாதையோ இல்ல நம்ம குடும்ப கௌரவமோ கெட்டு போறதில்ல. ஏங்க நீங்க வாங்க போலாம்.
அக்கா.
ஆ சின்னம்மா, நீங்க ரூமுக்கு போங்க சின்னம்மா. அம்மா தான் சொல்லிட்டு போனாங்கல்ல. போங்க சின்னம்மா, போங்க.
ரொம்ப ஓவரா உரிமை எடுத்துக்கிற. ம்
வாங்கண்ணே.
போறது பாரு.
மச்சான், இங்க பாருங்க, மொத வேலையா இந்த சின்ன தம்பியை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும் மச்சான்.
அண்ணி அவன் கையில துப்பாக்கிய வேற கொடுத்து வச்சிருக்காங்க. அதுல இருந்தே நம்மளையெல்லாம் அவன் ஒரு மாதிரியா தாங்க பாக்குறான்.
துப்பாக்கியா?